அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் ட்விட்டர் பேஜ் எக்ஸ் தளன்னு சொல்லக்கூடிய பேஜில் தான் இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் சமீபத்தில் ஒரு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா ஃபைனல் ஆன்சர் கீ இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் number of elections examination selection completed பதினொன்று. அதில் வந்து பத்து பத்து எக்ஸாமுக்கு ஃபைனல் கீ வந்து வெளியிட்டுட்டாங்க. அதாவது நைன்டி ஒன் பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? டிஎன்பிஎஸ்சியோடைய இறுதி விடை குறிப்பு வெளியிடப்படுவதில்லை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பல தேர்வுகளுக்கு இதுவரை இறுதி விடை குறிப்புகள் வெளியிடலை அப்படின்னு சொல்லிட்டு நீதித்துறை தேர்வுகளுக்கும் கூட இறுதி குறிப்புகள் வெளியிடலைன்னு சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை கிளையே கருத்து வெளியிட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சியில் இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து நம்ம மதுரை மற்றும் மதுரை ஹைகோர்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி மேலே இருக்க இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து வெளிக்கொண்டு வர்றாங்க. Tnpsc Group One தேர்வு முடிவுகளை வெளியிட தடை விதிக்க உத்தரவிட கோரிய வழக்கில் டிஎன்பிஎஸ்சி தலைவர் வந்து பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிட்டு வழக்கு விசாரணை செப்டம்பர் மூணாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா syllabus for the following subject papers U G degree standard அதுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தேவையானவங்க அதை எடுத்துக்கோங்க, சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ஒரு நிமிஷம் காலதாமதம் வந்து எக்ஸாமுக்கு அனௌன்ஸ் பண்ணல. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா காலை எட்டரை மணிக்கு முன்னாடி உள்ளே இருக்கணும். அதாவது வந்து ஒம்பது மணிக்கு ஓஎம்ஆர் கொடுப்பாங்க. அதேமாரி மதியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை மணிலேருந்து உள்ளே போகலாம். ரெண்டு மணிக்கு மேலே உள்ளே போக முடியாது, சரிங்களா? அதுதான் சொல்லியிருக்காங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். குரூப் டூ டூ ஏ படிக்கிறவங்க நல்லா படிங்க, ரிவிஷன் பண்ணுங்கள், சரிங்க? All the best. Tamil bulk question, G K bulk question வேணும்னா nine six two nine nine zero five one nine ஜீரோக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you.